வணக்கம், நான் தான் உங்கள் ரேணுகா. இன்னைக்கு காலையில் எக்ஸசைஸ் பண்ண போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மனசே ஓ நான்லாம் எக்ஸசைஸ் பண்ண தான் போகிறேன், இல்லைன்னு சொல்ல, நிறைய பேரும் அப்படி தான் நினச்சிட்டு வராங்க. ஆனால் சிலருங்க வந்து நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்குனே வராங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு கேட்குறீங்களா? நேற்று நான் எக்ஸசைஸ் பண்ண போயிருந்தேன்னா ஒரு ஆள் ஒருத்தர் வந்தார். ஒரு நடுத்தர வயது இருக்கும், ஒரு இருபத்தஞ்சி வயது. நான் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருக்கேன். என்னுடைய இது தினம் நான் பண்ணுவேன். எனக்கு அது இல்லைன்னா காலையில் எழுந்திரிச்சுன்னா என்னுடைய கடமைகள், அது சாப்பாடு எப்படி முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு எக்ஸசைஸ், யோகா, இது வாக்கிங், இதெல்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் பண்ணிட்டு வரேன். பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த ஆள் வந்து நல்லா ஸ்டைலாக அப்படி அப்படி நடந்து வந்துட்டு இருந்தான். நானும் தான் பார்த்தேன். அவன் பாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி என் முன்னாடி நின்றுதான். நான் பாட்டுக்கு இப்படியும் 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 பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லைங்க அப்படின்னா, சரி என்னமோ சந்தேகம் கேட்க போகிறான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஓ my sweetie அப்படின்னா, என்னது ஸ்வீட்டியா, யாருடா நீங்கெல்லாம் ஸ்வீட்டின்றான் அப்படிங்குள்ள, you are my beauty. ஐயோ இவன் கன்ஃபார்ம் அந்த கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்கேருந்து தெரியாமல் ஓடி வந்துட்டான். உடனே நம்ம போலீஸ் ஃபோன் பண்ணாதான் சரிப்பட்டு வருவான் அப்படின்னு கொஞ்சம் கடுப்பாயிட்டான். அதை நான் வெளியில் காமிக்கல. ஏன்னா நிறைய பேர் என்ன மாதிரி அங்கே எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு வந்து நான் இப்போ கத்துனேன்னு வச்சுக்கோ, எனக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவராக கோவம் வரும். நான் கத்துனேன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க இல்லையா? சரி போங்க, அவன் ஒரு ஆம்பளை, நான் ஒரு பொம்பளை, பிரச்சனை நடக்குது எல்லாரும் பார்க்கும்போது அசிங்கமாயிடும். அதனால ஓகே, இப்போ என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா? நீ யாரு என்ன அப்படின்னா கண் கையில் அப்படியே ரைட் ஹேண்டில் ஒரு கண்ணாடி இப்படி சுற்றிக்கிட்டே ஸ்டைலாக பேசிகிட்டு இருக்கான். அடே கையில் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கே அந்த கண்ணாடியை கண்ணில் போடுடா, அப்புறம் நான் ஸ்வீட்டியா பியூட்டியா அப்படின்னு கண்ணு நல்லா தெரியும்டா நீ. ஓ சாரி அப்படின்னு போட்டுட்டான். அப்படி பார்த்தான். It's okay அப்படின்னா, என்னது கிளவியா இருந்தால் கூட விட மாட்டானுங்க போல் இருக்கு. சரி இப்போ என்னையா உன் பிரச்சனை, என்ன பிரச்சனை காலையில் வந்து கடுப்படிக்கிறேன்னு கேட்டேன். உங்கள் பேர் என்னான்னு கேட்டேன். என் பேரை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? இல்லை சும்மா நான் வந்து ஒரு சேனல்லேருந்து வந்திருக்கேன் பேட்டி எடுக்க. அது என்ன சேனல்? அது அப்புறமா சொல்கிறேன், உங்கள் பேர் சொல்லு. சரி போய் தொலையுது, பேர் தானே கேட்குறான். ரேணுகா தேவி, எல்லோரும் ரேணுகா கூப்பிடுவாங்கன்னு சொன்னேன். ஓகே, நைஸ் நேம், இதில் ஒன்றா குறைச்சல அப்படின்னு நான் நினச்சிட்டேன். உங்கள் வயசு? ஏய் வயசு வயசுன்னு கேட்ட பஞ்சு தான். ஓ அப்படின்னு வாயை முடிக்கிட்டான். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா? என்னை பார்த்தா உனக்கு எப்படிரா இருக்கு, கிறுக்குச்சி மாதிரி இருக்கா? நீ பாட்டுக்கு வந்தா என்னமா கேட்டு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குற? ஏன் எங்கன்னா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கியா? இல்லை பேட்டி எடுக்க அந்த சாக்கில் என்ன ஏதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா? அதுக்கு வயசு பத்தாதுடா, நான் இருபது இல்லை அறுபது அப்படின்னுட்டான். உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நெக்ஸ்ட் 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 அப்படின்னு. உங்களுக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்குமே, அது என்னதுன்னா? எனக்கு எவ்வளோ பிடிக்கும், உனக்காக நான் ஒன்று செலக்ட் பண்ணி சொல்ல முடியாது. அடுத்த கேள்விண்ணா, உங்களுக்கு பிடிக்காதது? இப்படியே நீ கேள்வி கேட்டுட்டு இருந்த ஒரே குத்து குத்திடுவேன், எனக்கு பிடிக்காது. அடுத்தவங்க கேள்வி கேட்டால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். ஓகே பரவாயில்ல, நல்லா அழகாக பேசுறீங்க. ஏன்டா எதையாவது பரிசு கொடுக்க போறியா? பேச்சு போட்டியில் இது மாதிரி பேச கலந்துக்கிறதுக்கு வான்னு கூப்பிட போறியா? என்னன்னு சொல்லி தொலைடா டீட்டெயில்ஸ். என்ன உங்கள் ஊர்? ஆ இதே சென்னை தான். சரி ஓகே. உங்க குழந்தை குட்டியெல்லாம் இருக்கா? என்ன இவன் ரொம்ப ரொம்ப நம்ம காண்டா வைக்கிறானே சொல்லிட்டு, ஏய் எல்லாம் இருக்கு, உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளு, ஒன்று ரெண்டு சொல் பேசி போயிட்டே இல்லை, ஏன்டா என்னோட எக்ஸசைஸ் எல்லாம் கெடுக்கிற, நீ டைமை வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி. சரி ஓகே ஓகே ஓகே, நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு கேள்வி உன்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வயசுலேயும் நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஐயோ திருப்பி அங்கேயே வந்து நிற்கிறானே, சிக்கு மாட்டை சுற்றி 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 அங்கேயே வந்து நிற்கிறாயா அவன், என்னடா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா? பண்ணிக்கோடா அப்படின்ட்டான். அதுக்கு யாருன்னா பர்மிஷன் கேட்கணுமா? ஆமாம், எங்கள் வீட்டுக்கார் பர்மிஷன் கேட்கணும், என் புள்ள என் பொண்ணு பர்மிஷன் கேட்கணும், புள்ள பெற்றது ரெண்டு இருக்குது பேத்திங்க அதுக்கிட்ட கேட்கணும், பொண்ணு பெ பெற்று ரெண்டு பேத்திங்க அதுக்கிட்ட கேட்கணும், இன்னும் ஊர் ஊராருங்க மக்கா மனுஷால்கிட்ட கேட்கணும். அப்புறம் என்னடா சரி வராது அப்படின்னா, சரி வராதுன்னு தெரியுதுல்ல, போடா வேலையை பார்த்துட்டு. நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க? கொஞ்ச நேரம் நீ நின்று இருந்த ஒன்னையே கடிச்சு தின்னுடுவேன், அந்த அளவுக்கு கொள்ள வெறியா இருக்க நான் அப்படின்னு. உங்களுக்கு கோவம் வருமா? இப்படியே நீ பேசிட்டே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கோவம் வருதா இல்லையா நீயே தெரிஞ்சுக்குவ அப்படின்னா. ஓகே சூப்பர், நீங்கள் இவ்வளோ நேரம் என்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றிண்ணா. போடா முதல்ல அப்படின்னு அவன் பயந்த மாதிரி எல்லாரும் பார்க்குற பார்த்தாங்களா, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. ஐயோ நம்மளோட எக்ஸசைஸை கெடுத்துட்டானே அப்படின்ற கோவத்தில் வேற என்ன பண்ணுறது. Okay friends.